சூரிய கவசம் சமஸ்கிருதத்தில் உள்ளதால் புரியாதவர்கள் டிஸ்கிரிப்ஷனை பார்க்கலாம். 1. ச்ருணுஷ்வ முநிசார்த்தூல ஸூர்யஸ்ய கவசம் சுபம் சரீர ஆரோக்யதம் திவ்யம் சர்வசுபாக்ய தாயகம். 2. தேதீப்யமான முகுடம் ஸ்புரன் மகர குண்டலம் த்யாத்வாஸஹஸ்ர கிரணம் ஸ்தோத்ரமேதத் உதீரயேத். 3. சிரோமே பாஸ்கர பாது லலாடம் மே அமிததீதி நேத்ரே தினமணி பாது ஸ்ரவணே வாஸ்ரேச்வர. 4. க்ராணம் கர்ம க்ருணி பாது வதனம் வேதவாஹன ஜிஹ்வாம் மே மானத பாது கண்டமே ஷுரவந்தித. 5. ஸ்கந்த பிரபாகர பாது வக்ஷ பாது ஜனப்ரிய பாது பாத்தெள துவாதசாத்மா சர்வாங்கம் ஸ்லேச்வர. 6. சூரிய ரக்ஷாத்மகம் ஸ்தோத்ரம் லிகித்வா பூர்ஜபத்ரகே ததாகி ய கரே தஸ்ய வசகா சர்வசித்தய. 7. சுஸ்நாதோயோ ஜபேத் சம்யக்யோ அதீதே ஸ்வஸ்தமானச ச ரோக முக்தோ தீர்க்காயு சுகம் புஷ்டிம் ச விந்ததி.